بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை இமாம் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதன் பள்ளியில் நுழைகிறான். நுழைந்து அவன் உட்கார்ந்து விடுகிறான். பின்னர் இமாம் அவருடைய முதல் ஹுத்பாவை பூர்த்தி செய்ததற்கு பின்னால் முதலாவது ஹுத்பாவை நிறைவேற்றியதற்கு பிறகு எழுந்து இரண்டு ஹஃபீஃபத்தான இலேசான முறையில் இலகுவான முறையில் 2 ரக்காத்துக்கு தொழுகிறான். பள்ளி காணிக்கையாக 2 ரக்காத் தொழுகிறான். கேள்வி என்னவென்றால், ஃபஹல் ஹாதிஹி ஸலா ஜாயிஸத்துன் ஃபி ஹாதல் வக்த் அம்லா, இந்த நேரத்தில் இந்த தொழுகையை தொழுவது அனுமதிக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அமலு ஹாத ரஜுல் ஹாதா லைஸ பி ஸஹீஹின், இந்த மனிதனுடைய இந்த செயல் சரியானதல்ல. வலா பி சவாபின், சஹீஹானதும் அல்ல சரியானதும் அல்ல. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹல அஹதுக்கும் மஸ்ஜித ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைனி, ரவாஹுல் புகாரி. உங்கள் ஒருவர் பள்ளியிலே நுழைந்தாரேயானால் 2 ரக்காத்துக்கள் தொழும் வரை உட்கார வேண்டாம் என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனிதர் உட்கார்ந்தது முதல் தவறு. இரண்டாவது, நபிகளாருடைய இந்த கட்டளைக்கு உட்கார வேண்டாம் என்று நபிகளார் தடுத்திருக்கிறார்களே, அந்த கட்டளைக்கு அவர் மாறு செய்து விட்டார். இருந்தாலும் இதா தஹலல் மஸ்ஜித வல் இமாமு யஹ்துபு, அவர் பள்ளியில் நுழைகின்ற பொழுது இமாம் ஹுத்துபா பிரசங்கம் செய்து கொண்டிருந்தால் உட்காருவதற்கு முன்னால் விரைந்து 2 ரக்காத்துக்கள் தொழுது கொள்ளவும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஹுத்துபா ஓதிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு மனிதர் நுழைந்து தொழாமல் உட்கார்ந்து விட்டார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரை முன்னோக்கி சொன்னார்கள், மனிதா அசல்லைத்த, தொழுதாயா என்று கேட்டார்கள். பள்ளி காணிக்கையாக 2 ரக்காத்துக்கள் தொழுதாயா என்று கேட்டார்கள். காலலா என்று பதிலளித்தார். ஹோப், உடனே நபிகளார் கட்டளை பிறப்பித்தார்கள், ஃபஸல்லி ரக்அத்தைனி, 2 ரக்காத்துக்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார்கள். ஆகவே இதுதான் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது, மார்க்கமாக்கப்பட்ட விடயம். ஒரு மனிதன் பள்ளியிலே நுழைகிறான், இமாம் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அவர் உட்காராமல் 2 ரகாத்துக்கள் தொழுது குத்துபாவை செவிமடுப்பது அவர் மீது கடமையாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.